ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா புதன்கிழமை. இப்போ வந்து நைட்டு வந்து ஒரு 8:15 ஆகுது. நான் வந்து எங்கே இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. அடியேன் தான் இது Mom 60. நான் வந்து இப்போ ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் ஆகியிருக்கேன். ஏன்னா நான் ரொம்ப நாளாக உடம்பு சரியில்லை, எனக்கு ஏதோ பண்ணுதுன்னு சொல்லிகிட்டு இருந்தேன் இல்லைங்களா? அதனால் வந்து வந்தோம். ஈவன் மத்தியானத்துலேருந்து வந்து காத்திருந்து கன்சல்ட் பண்ணி கடைசியில் வந்து கார்டியாலஜிஸ்ட்டுக்கிட்டலாம் போயிட்டு வந்து அது என்ன அப்படிங்கிறத சொல்கிறேன், அட்மிட் பண்ண சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஈவினிங் வந்தோம். கடைசியில் பார்த்திங்கன்னா ரூம் இல்லைன்னு திருப்பி வெயிட் பண்ண வச்சாங்க. அப்புறமா சரின்னு சொல்லிவிட்டு 1 ஹவர் திரும்ப வீடு பக்கத்துலேயே தான் ஹாஸ்பிட்டல் இருக்கிறதுனால வீட்டுக்கு போயிட்டு திரும்பியும் வந்து ஒரு 7:30க்கு வந்தோம். அதுக்கப்புறம் 8:15க்கும் என்னமோ அட்மிஷன் கொடுத்தாங்க. இப்போ தான் வந்து உள்ளே வந்திருக்கோம். வந்த உடனே இந்த ஐவி லைன் கொடுத்துட்டாங்க. கொடுத்து வச்சுட்டு இப்போ தான் வந்து ரூம் கொடுத்து உள்ளே வந்திருக்கேன் நான். என்ன ப்ராப்ளம்னே தெரியாமல் நான் ஏற்கனவே வீடியோஸில் நிறைய டைம் சொல்லியிருப்பேன், எனக்கு இந்த மாதிரி டெய்லி 2 நாளைக்கு ஒரு முறை வருது, பிரச்சனை ஆகுதுன்னு சொல்லிட்டு. அதான் அந்த மூச்சு வாங்குற மாதிரி வர்றது, கொஞ்சம் ஸ்ட்ரெயின் பண்ணால் வர்றது, குனிஞ்சு ஏதாவது வேலை பார்த்தா வர்றது, இந்த மாதிரி தொந்தரவுகள் 2 நாளைக்கு ஒரு வாட்டி இருந்துகிட்டே இருந்ததுனால அன்றைக்கும், அதாவது இன்றைக்கி வெட்னஸ்டே மத்தியானமும் சாப்பிட்றதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஆனத்துட்டு சரி சாப்பிடக்கூடாது அப்படியே கிளம்பி வந்துட்டோம். வந்து அப்படி என் கேஷுவாலிட்டியில் தான் வந்தோம். வந்து கேஷுவாலிட்டிக்கு வந்து அவங்க இசிஜியெல்லாம் எடுத்து பார்த்தாங்க. இசிஜி எடுத்து பார்த்துட்டு ஒன்றும் இல்லை, நார்மலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த ப்ராப்ளம் வந்து ஒரு மாதிரி, அதாவது மூச்சு விட சிரமமாக இருக்குது, இந்த மாதிரி செஸ்ட்டுக்கிட்ட வந்து டைட்டாக இருக்குது, இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இருந்ததுனால அவங்க அப்படியே ஒரு கேஸ்ட்ராலஜிஸ்ட் ஒப்பீனியன் வாங்கிக்க சொன்னாங்க. சரி, நாங்கள் கேஸ்ட்ராலஜிஸ்ட்டை போய் கன்சல்ட் பண்ணிவிட்டு அப்புறமா அவர் என்ன சொன்னார், கேஸ்ட்ராலஜி வந்து இது வந்து கேஸ்ட்ரிக் ட்ரபிள் மாதிரி ஒன்றும் தெரியல, இந்த ப்ராப்ளத்தெல்லாம் பார்த்தாக்கா நீங்கள் வந்து ஒரு கார்டியாலஜிஸ்ட்டை போயிட்டு பாருங்கள் அப்படின்னு அப்போவே எழுதி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் நாங்கள் போயிட்டு தான் இங்கே வந்து நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து கார்டியாலஜிஸ்ட்டு பார்த்தோம். இப்போ கார்டியாலஜிஸ்ட்டு பார்த்துட்டு வந்து இசிஜி எல்லாம் நார்மலாக இருக்குது, இதில் ஒன்றும் தொந்தரவு இல்லை, வேறு பண்ணலாம் டெஸ்ட்டு அப்படின்னு சொன்னார். சரின்னு இப்போ வெயிட் பண்ணிவிட்டு இருந்தோம். அடுத்த வீடியோவில் மீதியும் நான் அதை அடுத்து நான் சொல்கிறேன். ஏன்னா வந்து இது ஒரு அவேர்னஸ் வீடியோ தான் நான் இப்போ போட்டுட்ருக்கேன். எனக்கு இருந்த ப்ராப்ளம் என்னென்ன இவ்வளோ நாள் இருந்தது அப்படிங்கிறத கூட நான் தெளிவாகவே நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து தொடர்ந்து என் வீடியோவை பார்த்துட்டு இருங்க, என்ன ஆகுது என்னங்கிறது.